ஆனால் இந்த புத்தகத்தை நான் எனக்கு ஒன் ஒன்றரை கிழமைக்கு முதல் தான் இந்த புத்தகம் எனக்கு கிடைச்சது. ஆனால் ரொம்ப ஆர்வமாக வாசித்து முடித்தேன் நான்.
ஒரு ஆள் படிச்சுட்டு.
காரணம், இந்த புத்தகம் வந்து ஒரு இலகுவான தமிழில் வந்து எழுதப்பட்டிருக்கு. அது எங்களை மாதிரி ரெண்டாவது தலைமுறை தலை ஜெனரேஷன் ஜெனரேஷன் வந்து என்ன ஒரு இலகுவாக வாசிக்கக்கூடிய தன்மையை வந்து அவர் அதில் கொண்டு வர அந்த ஒரு ஒரு வேர்ட்ஸ்களும் ஒரு ஒரு வரிகளும் வந்து ரொம்ப ஈஸியாக எழுதியிருக்குது.
தலைமுறை
இதில் நான் வாசித்த அளவில் ஒவ்வொரு அத்தியாயம் ஒவ்வொரு சாப்டர்லையும் வந்து ஏதாவது ஒரு சம்பவத்தை வந்து அவர் எழுதுகிறார். அந்த சம்பவத்தில் வந்து இருக்கிற உணர்ச்சிகள், அதாவது அந்த ஃபீலிங் வந்து ஏதோ எனக்கு அது நடக்கிற மாதிரி ஒரு ஒரு உணர் உணர்வு எனக்கு இருக்குது. அதில் வந்து எதை எதனாலும் அது ஒரு ஆம்பளை பற்றி ஒரு சம்பவமாக இருக்கலாம், பெண் பெண்ணை பற்றி ஒரு சம்பவமாக இருக்கலாம். அதில் வந்து இந்த என்னையே அந்த எனக்கு அது நடக்கிற அந்த ஒரு கொடு கொடூரம் இல்லாட்டிக்கு இப்போ எங்களோட அப்பா சாகிறார், நான் ஒரு ஆண்மகனாக இருந்தால் என்னென்ன செய்யணுமன்றதை ஃபுல்லாக எங்கள்ட வாழ்வு முறை, அதாவது இப்போ ஈழ போகிற அதை ஒரு ஒதுக்குப்புறமாக வச்சுட்டு எங்கள்ட தமிழாக்களோட வாழ்வு முறை அங்கே இலங்கையில் எப்படி இருக்கு இருக்கிறன்றதை என்னால் அந்த மித்தர்லேபன்னு டொச்சில் சொல்கிறது நானே சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற மாதிரி ஒரு இதாக இருந்தது. அதை விட்டு அதே அதே மாதிரி அவியல் இப்போ இது வாசிக்கிறதுக்கு முற் முதல் இருந்த இலங்கை தமிழர்கள் போராட்டம் என்ற ஒரு வியூவில் இருந்து ஒரு பார்வையில் இருந்து இது வாசித்த பிறகு அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த அதுக்கு முதல் இருந்த இந்த வாசிக்கிறதுக்கு முதல் இருந்த இது என்னென்னா, ஓகே அங்கே இருக்கிற ஈழ மக்களுக்கு வந்து எல்லாரும் புலிகளுக்கு சப்போர்ட், இல்லாட்டி எல்லாரும் ஏதோ ஒரு வேறு ஒரு இயக்கத்துக்கு சப்போர்ட், எல்லாரும் ஒரு போராட்டத்துக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தவைன்ற ஒரு பார்வை தான் எனக்கு இருந்தது. இது வாசித்த பிறகு வந்து அப்படி இல்லை, இதை பற்றி அறியாத ஆக்களையும் வந்து எப்படி அவியல் சம்மந்தப்பட்டு எதுவுமே ஒரு என்ன சொல்ற ஒரு அறி விளங்கல அதான் கோத்து எனக்கும் இவ இவாக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் நான் தான் இவாக்கு இது செஞ்ச மாதிரி இந்த கோ கோத்து விட்டதுன்றதை வந்து இந்த வாசிக்க வந்து நான் ஒவ்வொரு சாப்டரும் கிட்டத்தட்ட sayanthan சொன்னான் அழுதழுது அவன் வாசிச்சேன்.
கோத்து விட்டது பிரச்சனையை கோத்து விட்டது.
அந்த அளவுக்கு வந்து ஒரு ரொம்ப மனசை பாதிச்சது. நான் மற்ற ஒரு இது எழுதினேன். நான் பொதுவாக என்னுடைய கருத்து வந்து நான் எழுதினது வந்து ஈழ போராட்டத்தின் ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு பயணம்தான் இந்த ஆதிரை. இதில் வரும் ஒவ்வொரு கதாபாத்திரமும் மிகவும் தத்ரூப தத்ரூபமாகவும் அருமையாகவும் இந்த நூலின் படைப்பாளி மூலம் சித்தரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் கூறப்போனால் சிறுவயதிலேயே புலம்பெயர்ந்து இங்கு வசிக்கும் என்னை போன்றவர்களுக்கு எமது ஈழப் போராட்டத்தை மட்டுமல்லாது அங் அங் அங்கே வா அங்கத்திய அங்கத்தைய வாழ்வு முறை, எமது ஈழப்போராட்டத்தை மட்டுமல்லாது அங்கத்தைய வாழ்க்கை முறையையும் நேரிலேயே அனுபவிப்பது போன்ற ஒரு உணர்ச்சியை எனக்குள் தோற்றுவிக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் எமது சமூகத்தில் காணப்படும் சில சமூகவியல் பிரச்சனைகளான இதில் நான் சொன்ன மாதிரி எனக்கு இது வாசிக்கிறதுக்கு எனக்கு விளங்கிதான் இருந்தது. சாதி பாகுபாட்டு பிரச்சனை, வர்க்க வேறுபாட்டு பிரச்சனை, வறுமை, உள்நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக இடம்பெயர்ந்தவர்கள் தொடர்பான பிரச்சனைகள், உள்நாட்டு போர், போரின் பின்னரான எம் சமூகம் புனர்வாழ்வு, அதன் பின் சமூக மீளிணைவாக்கம், மலையக தேயிலை தோட்ட வாழ்மை, இதெல்லாம் எனக்கு முதல் தெரியாது. மலையக மக்கள்னா யாருண்டே தெரியாத ஒரு இது. அதன் வர்ணனை, குடும்பம், குடும்ப வாழ்க்கை, குடும்ப அரசியல் மெயினாக விளங்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதன் சுகதுக்க பிரச்சனைகள், அதே மாதிரி இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடு, இப்படியான விஷயங்களை இதை வந்து மிக நுட்பமான முறையில் மிகவும் அழகாக ஒரு மாலையாக்கி கோர்த்து நூல் வடிவில் எம் கைகளில் தரப்பட்டதான் இந்த ஆதிரை. இப்போ ஒவ்வொரு ஒரு சாப்டரையும் ஒவ்வொரு ஒரு இப்போ நான் இதில் குறிப்பிட்ட ஒரு ஒரு பாயிண்டையும் வந்து ஒரு ஒரு பூ இதெல்லாம் எடுத்து அவர் வடிவாக எங்களை மாதிரியான ஜெனரேஷனுக்கு விளக்கக்கூடிய மாதிரி செஞ்சிருக்கார். இது வந்து ஒரு நியூட்ரலாக இருந்து பார்க்க இங்கே வளர்கிற ஒரு சந்ததிக்கு இது எங்கள்ட வரலாற்றை காணும். இதுக்கு மேலே தீவிரமாக சொல்லணுமன்ற அவசியம் இல்லை. அதான் என்னுடைய கருத்து.